ஹலோ எவ்ரி ஒன், எல்லாருக்கும் வணக்கம். Tamil letters part twelve, Tamil எழுத்துக்கள் பாகம் பன்னிரெண்டு. இதில் ஔ வரிசை பார்க்க போகிறோம். இந்த ஔங்கிறது வந்து நீண்ட ஓசை உடையது. இதை ஔ சொல்லக்கூடாது, ஔன்னு சொல்லணும். இது எல்லா எழுத்துக்களும் போல் பதினெட்டு மெய் எழுத்துக்களும் அவுங்கிற உயிரெழுத்தோடு சேர்ந்து வருகிற எழுத்துக்கள் தான் இந்த எழுத்துக்கள். இது எப்படி உச்சரிக்கணும்னா, எப்பவும் போல் இந்த மெய்யெழுத்தை அவு கூட சேர்ந்து சொன்னோன்னா, சேர்த்து சொன்னோன்னா இந்த எழுத்துக்களுடைய ஓசை கிடைக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், கௌ, ஞௌ, சௌ, ஞௌ, டௌ, நௌ, தௌ, நௌ, பௌ, மௌ, யௌ, ரௌ, லவ், வௌ, லவ், லவ், ரௌ, நௌ. இந்த எழுத்துக்களை எப்படி எழுதணும்னு பார்த்தீங்கன்னா, மெய்யெழுத்தில் உள்ள புள்ளியை எடுத்துட்டு நடுவில் எழுதணும். அதுக்கு முன்னாடி இந்த ஏஓ குறியில் உள்ள சிம்பல் இருக்கு இல்லையா, அதை முன்னாடி போட்டுக்கணும். பின்னாடி அவ்வில் என்ன வந்திருக்கு கடைசியில் அந்த சிம்பலை வந்து போட்டுக்கணும். போட்டுக்கிட்டோன்னா நம்ம அவ்வரிசை எழுத்துக்கள் நமக்கு கிடைக்கும். இந்த அவ்வரிசையை வந்து உச்சரிக்கும் போது ஏற்கனவே சொன்ன மாதிரி மெய்யெழுத்தை அவ் கூட சேர்த்து சொன்னோன்னா, இப்போ இக்குட்டல் அவுனா கவ், அந்த மாதிரி சேர்த்து நம்ம உச்சரித்தோம்னாலே நமக்கு இந்த எழுத்துக்களோட ஓசை கிடைக்கும். இதை நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இக் கூட்டல் அவ் கவ், இங் கூட்டல் அவ் ஞவ், இச் கூட்டல் அவ் சௌ, இன்ச் கூட்டல் அவ் ஞவ், இட் கூட்டல் அவ் டவ், இன் கூட்டல் அவ் நவ், இத் கூட்டல் அவ் தவ், இன் கூட்டல் அவ் நவ், இப் கூட்டல் அவ் பவ், இம் கூட்டல் அவ் மௌ, ஈ கூட்டல் அவ் யௌ, இர் கூட்டல் அவ் ரவ், இல் கூட்டல் அவ் லவ், இவ் கூட்டல் அவ் வௌ, இல் கூட்டல் அவ் லவ், இல் கூட்டல் அவ் லவ், இர் கூட்டல் அவ் ரவ், இன் கூட்டல் அவ் now. Thank you, நன்றி.